தங்கமான பாடல் வழங்கியோர் மிக குறைந்த சேதாரத்தில் தங்க நகைகள் வாங்கிட தங்கமான.
வணக்கம், நான் தான் சௌமியா. ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான vlog தான். ஸோ இது கூட சின்னதாக ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அண்டு காலையில் இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்தாச்சு. இன்றைக்கி வந்து டியூஸ்டே. அண்ட் டியூஸ்டேனா தெரியும், காலையில் எழுந்து எல்லா வேலையும் ரெடி பண்ணணும். ஸோ 6 மணிக்கு விளக்கு ஏற்றணும். அதனால் கொஞ்சம் ஏர்லியாக எழுந்தலாம்னு சொல்லிட்டு டைம் இப்போ பார்த்திங்கன்னா 4:30. 4:30 மணிக்கு எழுந்து கொஞ்ச நேரம் வெளியே வந்து நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த தூக்கம் வந்து கொஞ்சம் கலையிறதுக்கு டைம் எடுக்கும்ல. ஸோ அதுக்காக தான். அண்டு நைட்டே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டு விளக்கு தட்டு எல்லாமே வாஷ் பண்ணி பொட்டு வச்சு அதை அதை எல்லா இடத்துலையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து என்ன வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா பூலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம படைக்க வேண்டியதான். ஸோ பூ டெக்கார் பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைமே அதிகமாகிற மாதிரி இருக்கும். என்ன தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாலும் அடுத்ததாக இது எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 1 hour ஆகிடுது. ஸோ அது கொஞ்சம் வந்து அதிகமான டைமிங் தான். பட் ஆனால் அது பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அண்டு சில பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவங்க வீடியோ எடுக்கிறதுக்காக டெக்கார் பண்ணுறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லை, நான் வந்து அழகாக டெக்கார் பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ எடுப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எந்தெந்த ஆங்கிளில் எடுத்தால் அவ்வளோ அழகழகாக இருக்கும். அப்படி தான் நான் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அதுக்கப்புறமா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வீடியோக்காக நம்ம சில விஷயங்கள்லாம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வந்து அப்போ தான் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான். அண்டு காலையில் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாமே டெக்கார் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உருளியில் ஃபர்ஸ்ட்டு பூ போட்டு வெளியே வச்சுருவேன். அது ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அதில் அதை தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அதை வந்து அப்சர்வ் பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எப்போல்லாம் வித்தியாசமான பூலாம் விற்கிறாங்களோ, கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக, நார்மலாக சாமந்திலாம் இல்லாமல் வேறு ஏதாவது கலர்ஸ்லாம் இருக்கிறப்ப அதை வாங்கிட்டு வந்து பூ போட்டு வைப்பேன். நீங்கள் சாமி கும்பிட்றதை தாண்டி நீங்கள் வெளியே இந்த மாதிரி பூ போட்டு வச்சிங்க அப்படின்னா அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீட்டை நல்லா பெருக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி போட்டு வச்சாலே ஓகே தான். நைட்டே வந்து கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் நம்மளோட வேலை அப்படின்ட்டு. ஆனால் அதை ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு வந்து 1 hour ஆகிடும். ஒரு 4:30க்கு எழுந்து 5 o'clock fresh ஆனாலும் 6 o'clock வரைக்கும் இந்த வேலை எல்லாமே செஞ்சிட்டே இருப்பேன். பொறுமையாக அதை எல்லாமே பண்ணிகிட்டே இருப்பேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக சாமிக்கு வந்து மாலை தான் ரெடி பண்ண போகிறேன். எங்கிட்ட முருகரோட ஒரு 5 இன்ச்சில் ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அதுக்கு வந்து சின்னதாக ஒரு பூ, எப்பயுமே மல்லிகைப்பூ அந்த மாதிரி போடுவேன். அண்ட் இது சாமந்தி அந்த ரோஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு மாலை மாதிரி கோர்த்து போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அண்ட் பூ மேக்ஸிமம் வந்து டியூஸ்டே படைக்க போகிறேன் அப்படின்னா சண்டேவே வாங்கிட்டு வந்து வச்சுடுவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது விசேஷமான நாளுக்கு ஒரு 2 நாள் பிஃபோராக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பூவோட ப்ரைஸ் வந்து நார்மலாக இருக்கும். இதுவே நீங்கள் டியூஸ்டேக்கு பிஃபோராக மண்டே வாங்குகிறோம் அப்படின்னா 10 to 20 rupees வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது கிருத்திகை வரப்போகுது இல்லை அமாவாசை படைக்க போகிறீங்க அப்படின்னா 2 days பிஃபோராகவே நீங்கள் பூ வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பெட்டர். ஸோ நான் அப்படியே வாங்கி அந்த கவர் அப்படியே நாட் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஸோ அன்றைக்கி காலையில் மட்டும் எடுத்து அதை எல்லாத்தையுமே இது பண்ணுவேன். அண்ட் எப்பயுமே வந்து ஒரு பாட்டி கடையில் தான் மாலைலாம் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். சரி ஓகே, அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளே வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி பூ கோர்த்து அதை போடும்போது இன்னுமே அழகாக இருக்கும். எப்போல்லாம் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கோ அந்த டைமில் இதெல்லாம் பண்ணுவேன். எப்பவுமே பண்ணுவேனா கேட்டால் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு இதுக்கே வந்து 1 hour 1.5 hours மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் கொரியர் போட போகும்போது அங்கே ஒரு பாட்டி கடையில் மாலைலாம் அழகாக கோர்த்து வைப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்து அப்படியே சாமிக்கு வந்து போட்டுடுவேன். ஆனால் எனக்கு அதை விட நான் ரெடி பண்ணி போடுறப்ப எடுக்கிற ஃபோட்டோஸு அந்த வீடியோஸ் எல்லாமே இன்னுமே அழகாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிப்பேன். ஸோ இந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு இந்த படைச்சி எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கே டைம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6 ஒரு 5:50 அந்த வந்துடும். ஒரு 6 o'clock ஆன உடனே கரெக்டாக நான் விளக்கு போட்டுருவேன். இந்த தீபம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போட்டுட்ருக்கேன். இப்போ நடுவில் வந்து வீட்டில் ஒரு டெத் அப்படின்றதுனால அந்த டைம் மட்டும் ஒரு 2 weeks அப்புறம் நான் போடலை. மற்றபடி ஒரு நாள் கூட மிஸ் ஆனது கிடையவே கிடையாது. நான் எனக்கு கரெக்டாக அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் போட்டுடுவேன். இந்த விளக்கு போடுறதுனால என்ன எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல்குள்ளார மூவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுச்சு. என்னென்னா இதுக்குள்ள அதிகமாக கவனம் செலுத்துறதுனால பெருசாக எதை பற்றியும் யோசிக்காமல் நான் மாட்டுன்னு என் வேலை உண்டு நான் உண்டு அப்படின்னு போக ஆரம்பித்தேன். அதுதான் உண்மையாக நடந்ததே. அண்ட் அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்றதை அப்பப்போ நமக்கே புரியும். அதெல்லாம் இதனாலயான்னு எனக்கு கேட்டால் எனக்கு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 99% நம்ம நமக்காக உழைக்கணும். 1% தான் இந்த நம்பிக்கை, லக்கு அண்ட் நம்ம பிலீவ் பண்ணுறது அதெல்லாமே தாண்டி நமக்கு கிடைக்கிறது. அண்டு இன்றைக்கான வேலை எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த வேலையெல்லாம் ஒரே நாளே செய்வேனான்னு கேட்டால் முன்னாடி நாளே முடிஞ்ச அளவுக்கு முக்கால்வாசி வேலையை முடிச்சு வச்சுருவேன். அன்றைக்கி காலையில் எழுந்து பூ போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். அது மட்டும்தான் பண்ணுவேன். ஏன்னா ஒரே நாளில் நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடுவீங்க. அதே மாதிரி அடுத்தது திரும்ப இதை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பண்ணணுமா அப்படின்னு ஒரு தாட் வந்துடும். ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேலையை ஒரு 2 நாள் அப்படியே டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெட்டர். ஸோ முன்னாடி நாளே வீடை க்ளீன் பண்ணுறது, இந்த பூஜை ஜாமான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு ஸோ அன்றைக்கி ஃப்ரீயாக எழுந்து காலையில் குளிச்சுட்டு பூ போட்டு சாமி கும்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை அதிகமாக நினைங்க. அது உங்களுக்கு நல்லதாக இருக்கிற பட்சத்தில் கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கவலை வேண்டாம். அண்டு எந்த விஷயத்தை நம்ம ரொம்ப ஆழமாக நம்புகிறோமோ, எதுக்காக ரொம்ப ஆசைப்படுறோமோ அது நம்ம கைக்கு கிடைக்கும். என் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறது எனக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் பிலீவு. ஸோ உங்களோட பிலீவ் நீங்கள் தான். அண்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலை ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் மதியம் இப்போ டைமிங் பொறுத்த வரைக்கும் காலையில் 6 to 7 இந்த டைமில் விளக்கு போடலாம். அண்ட் மதியம் 1 to 2, night 8 to 9. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே போட்டுட்டு தான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா காலையில் ஒரு டைம் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப டைம் தள்ளிட்டே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து அதை போட்டுடுவேன். அண்ட் கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதெல்லாமே திரும்ப ரீக்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அண்டு ஸோ நாளையிலேருந்து சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நாளைக்கு வீடியோவில் டே 1 நான் கொடுத்துட்றேன். ஏன்னா எனக்குமே அந்த சேலஞ்ச் வந்து ரொம்ப புதுசு அண்ட் ரொம்ப பெருசும் கூட. ஸோ என்ன சேலஞ்சுன்றது எல்லாமே நான் அப்புறமா நாளைக்கு வர வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டு பிளாக் காஃபி வெறும் சுடு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குடிச்சிடுவேன். அண்டு இந்த இயர்லி மார்னிங் வேக்கப் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். அண்டு முக்கியமாக சீக்கிரமாக எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அண்டு பாப்பாவை வந்து குளிப்பாட்டுறதுக்காக தண்ணி போட்டிருந்தேன். ஸோ தண்ணி கொதிக்கிற கேப்பில் அவங்க ப்ரஷ் பண்ணிவிட்டு அவங்க ரெடி ஆகிடுவாங்க. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி புட்டு தான் கேட்டிருந்தா. ஸோ ராகி சேமியாவை தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட் டிப் பண்ண மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு அதை அப்படியே தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சிங்க அப்படின்னா அது சூப்பராக வெந்துடும். அண்ட் ஒரு பக்கம் தேங்காய் எல்லாமே திருவி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து இதை ரெடி பண்ணிட்டோம். அண்ட் காலையிலே ஒரு பிளான் என்னென்னா, காலைல சீக்கிரமாக எழுந்தாச்சு, சாமியும் படைச்சாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது. ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நாங்களும் ட்ரை பண்ணுறோம். பட் ஆனால் அது வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தோணுச்சு. அண்ட் இது எந்த அளவுக்கு லாஜிக்கான விஷயம்னு எனக்கு தெரியல. அங்கே போகணுன்னா மட்டும் அது என்னவோ ஏதாவது ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருந்த மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு. நாங்களும் நிறைய தடவை பிளான் போடுவோம். பட் ஆனால் காலையில் எழுந்திருக்காமல் விட்டுடுவோம், அப்படி இல்லைன்னா லேட் ஆகிடும். அண்ட் அங்கே கோவில் நட சாத்திடுவாங்க அப்படின்றதுனாலே கொஞ்சம் யோசிச்சுட்டே தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. சரி, இன்றைக்கி காலையில் என்ன பண்ணாலும் சரி டக்குன்னு கிளம்பி போயிடணும் அப்படின்றதுக்காக காலையில் இந்த வேலை எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஸோ இங்கே பக்கம் தான், கடலூர் என்டியில் தான் இருக்குது கோவில். சரி ஓகே அப்படின்னு போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுனால தான் அந்த பிளான் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அடுத்த சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 டேஸ் சேலஞ்ச் தான் எடுத்திருக்கேன். நோ சுகர் அண்டு முடிஞ்ச அளவுக்கு ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணணும், அண்ட் வாக்கிங் போகணும், அண்டு டெய்லியும் இதெல்லாமே பண்ணணும், and skin care, hair care எல்லா ரொட்டீனுமே கொண்டு வரணும், அண்டு எக்ஸசைஸ் கம்பல்ஷனாக எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ஒரு 10 டேஸ் மட்டும் நம்ம வாக்கிங்கில் வந்து அதை கவர் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக வந்து நான் எதுவுமே பண்ணவே இல்லை. அண்டு அதிகமாக வெளியே சாப்பிட்ற பழக்கம் வந்துருச்சு. அதனால் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக அந்த சேலஞ்ச் கொண்டு வந்திருக்கேன். நாளையிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேலஞ்ச் வந்துடும். ஸோ என்ன வெயிட்டு, என்ன இருக்கேன், ஸோ எல்லாமே நாளைக்கான வீடியோவில் உங்களுக்கு தெரியும். அண்டு எனக்கு வந்து ஒரு ப்ரீவியஸாக ஒரு சேலஞ்ச்குள்ளே போகிறேன்னா அதுக்கு பிஃபோராக ஒரு 2-3 டேஸ் அதுக்காக வார்ம் அப் மாதிரி பண்ணிப்பேன். ஏன்னா என்னோடய கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்கேன், என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுதா அப்படின்றதுக்கு பார்த்துக்கிறதுக்காக நான் அந்த இதில் இருப்பேன். ஸோ அதுக்காக தான். அண்ட் அப்படியே வந்து எனக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து ஓட்ஸு நட்ஸு ஸ்மூத்தி தான் எடுத்திருக்கேன். சாரி, சீட்ஸு அதுக்கப்புறம் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் சீட்ஸ் வந்து கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணணுன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாலே ஓகே தான். ஸோ இது கூட வந்து நான் மில்க்குக்கு வந்து டோன்டு மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ டோன்டு மில்க் எடுத்திருக்கேன். இந்த மில்க் கிடச்சதுன்னா ஓகே, இல்லைனா நீங்கள் நார்மலாக உங்ககிட்ட இருக்க மில்கோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மில்க் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 15 ருபீஸோ என்னவோ ஆயிடுச்சு. ஸோ 10 ருபீஸ்லேருந்து இப்போ 15 ருபீஸ் வரைக்கும் வந்திருக்கு. அண்ட் ஸ்வீட்னஸ்க்காக நான் வந்து டேட்ஸ் 4 ஆட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இது கூட ஒரு ஐஸ் க்யூப் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு நமக்கு வந்து பசிலாம் எடுக்கவே எடுக்காது. பசி அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் லிக்விடுன்னு நீங்கள் நினைக்காம இது கொஞ்சம் சாலிடாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஸோ நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிட வேண்டியதான். ஸோ இது குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ கோவிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே பெண்டிங்கில் இருந்தது, அதெல்லாமே பார்க்கணும். அண்டு டிஸ்பேட்ச் பண்ணுற வேலை. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் என்ன தான் வந்து சரி ஓகே ஹோம்மேட் ஃபுட்டுக்குள்ளாரே இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் சில டைமில் வந்து ரொம்ப டைம் ஆகிடும், பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வெளியே சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான் நிறையா வந்து ஃபுட் ஹேபிட்டு சேஞ்ச் ஆனதே அதனால தான். ஸோ இப்போ என்ன கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கேன்னா, வெளியே ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடாது, ஃபஸ்ட்டு கண்டிஷனே அதுதான். ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக அடிக்ட் ஆயாச்சு. அதை விட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருந்தது.
அதனாலே ஓகே, ஸோ இதை இப்போ ஸ்டாப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதை ஃபர்ஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடணும். அண்ட் ரெண்டாவது ஸ்வீட் ஐட்டம்ஸ். ஸோ மேக்ஸிமம் வந்து நான் நிறையா ஸ்வீட்லாம் சாப்பிட மாட்டேன், எப்பயாச்சும் சாப்பிடுவேன். பட் ஆனால் அது ரொம்ப க்ரேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ரௌனி நிறையா சாப்பிடுவேன். ஸோ ப்ரௌனி சாப்பிட்டாலே தெரியும், அதில் நிறையா பட்டர் யூஸ் பண்ணுவாங்க, நிறையா சுகர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது நல்லா க்ரீமியாக இருக்கிறதுக்காக நிறைய சாக்லேட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு அதை வந்து இது பண்ணேன். ஸோ போகும்போதே அப்படியே காலையில் டிஃபன் பாக்ஸில் போட்டு ராகி புட்டை வந்து எடுத்துகிட்டு போயாச்சு. ஸோ போகிற வழியில் அப்படியே அவங்க சாப்பிட்டுக்கிட்டே கிளம்பி போயாச்சு. அண்டு இந்த vlog வந்து நார்மலான ஒரு vlog தான். ஸோ நாளைக்கு தான் வந்து உங்களுக்கு டே 1. ஸோ என்னென்ன ரெசிபீஸ்லாம் சாப்பிட்டேன், ஸோ எந்த அளவுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் அதில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் கோவிலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அண்ட் சாமியெலாம் கும்பிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அண்ட் மோஸ்ட் ஆஃப் இங்கே வந்து ரொம்ப க்ரௌடாலாம் இருக்காது, எப்போ போனாலும் கொஞ்சம் அமைதியாகவே தான் இருக்கும் எங்களுக்கு. அதனால் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அண்ட் எந்த சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, ஸோ குலதெய்வம் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த ரொம்ப டிவோட்டியான பர்சன் கிடையாது. ஸோ அது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ப்ராஸ் ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமும் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குன்றதை நான் அங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அங்கே ஒரு ஐயா சொன்னாங்க, இந்த மாதிரி வீட்டில் குலதெய்வ ஃபஸ்ட்டு நீங்கள் கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் எந்த சாமியாக இருந்தாலும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. அண்ட் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது. அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு லன்ச் வந்து வெளியே தான் எடுத்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டியூஸ்டே அப்படின்றதுனால நான் நான்வெஜ் எடுத்துக்கவே மாட்டேன். ஸோ அதனால் நான் வெஜ்ஜு மட்டும் எடுத்திருந்தேன். ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. அண்ட் ரெஸ்ட்னா கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிற வேலை இருந்தது, அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஈவினிங் போல் பேக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்காக நான் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்திருந்தேன். பேக்கிங் எல்லாமே பண்ணி ஒரு இடத்துல ரெடியாக எடுத்து வச்சுருவோம். ஈவினிங் போல் அம்மா கிட்ட பாப்பாவை ஒரு 6:30 போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் 2 பேரும் சேர்ந்து கொரியர் போட போயிடுவோம். ஸோ போயிட்டு கொரியர் வேலை எல்லாமே முடிச்சுட்டு நைட்டு போல் வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆவேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நைட்டில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ஒரு 8:30 ஒரு 9 o'clock ஆகிடுது அப்படின்னா கண்டிப்பாக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பசி எடுத்த உடனே அங்கவே வந்து ஏதாச்சும் ஒரு சும்மா லைட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி வேலை எல்லாமே பார்த்துட்டே இருப்பேன். அண்ட் டியூஸ்டே மட்டும் வெளியே சாப்பிட மாட்டேன். ஏன்னா வந்து அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால வெளியே எதுவுமே மோஸ்ட் ஆஃப் எடுத்துக்க மாட்டேன். அந்த ஒரு டே மட்டும்தான் எனக்கு மிஸ் ஆச்சு தவிர மற்ற எல்லா நாளுமே வெளியே போனால் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வெயிட் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ என்ன வெயிட் எல்லாமே வந்து நாளைக்கு vlogல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி கூட கொரியர் போட்டுட்டு வரும்போது லைட்டாக ஒரு பானிபூரி மட்டும் சாப்பிட்டுட்டு வந்திருந்தேன். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக் பிஃபோராக எடுத்த வீடியோ. ஸோ இப்போ பார்க்கும்போது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அண்டு இப்படி தான் என்னோடய ரொட்டீன் போயிட்டுருக்கு. இந்த ரொட்டீன்லேருந்து நான் சேஞ்ச் ஆகணுன்றதுக்காக தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு 75 டேஸ் சேலஞ்ச் கொண்டு வந்திருக்கேன். இந்த டேஸில் என்றைக்குமே எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றது ரொம்ப மைண்ட் செட்டில் இருக்குது. அண்டு சின்னதாக ஒரு ஸ்பார்க்கு வரும்ல, ஸோ அப்போவே நம்ம அதை வந்து பிடிச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அதை மிஸ் பண்ணிவிடுவோம். அதுக்காக தான் எனக்கு அது வந்துருச்சு. அதனால சரி ஓகே ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக. அண்ட் வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஒரு சடனாக ஒரு ஆர்டர், ஸோ உடனே அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே கொரியர் ஆஃபீஸில் போய் எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் நம்பர் கொடுக்குறேன். அண்ட் கமெண்ட்லேயும் வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் நான் என் வீட்டுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேனோ அந்த திங்ஸ் தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது இல்லை யாருக்கா கிஃப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஸோ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்டு ஸோ நம்பர் வந்து நான் கண்டிப்பாக கீழே வைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா குங்குமச்சிமிழ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் லோட்டஸ் சீட்ஸ் மாலை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது கூடவே நார்மலாக பூஜை பெல்லுக்கு யூஸ் பண்ணுற அந்த நந்தி வச்ச பெல் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே பேக் பண்ணி அங்கேயே வந்து கொரியர் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் லைட்டாக ஒரு 7 பானிபூரி மட்டும் சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பேன். ஸோ இந்த ஹேபிட்டை பிரேக் பண்ணுறதுக்காக தான் அடுத்த சேலஞ்சே. ஸோ அது என்ன எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு vlogல உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். And then take care and சேஃபாக இருங்க. அண்ட் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இந்த 75 டேஸில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது ஸோ என்னோடய கெப்பாசிட்டியை நான் செக் பண்ணுறதுக்காக. சப்போஸ் நீங்களும் ஒரு ஜேர்னிக்குள்ளார போகணும், இல்லை ஒரு ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணணும்னு ஐடியா இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் வச்சுக்கோங்க. உங்களுக்காக நீங்கள் பெரிய கிஃப்ட்டையும் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு அது சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ நைட்டு செம மழை பெஞ்சது, அது கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு எங்களோட டே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அண்ட் நைட்டு ரொம்ப லேட்டாக தூங்குறேன். ஃபர்ஸ்ட் அதை பிரேக் பண்ணணுன்றதுக்காகவே இதுக்கப்புறம் சீக்கிரமாக தூங்கணும். ஏன் சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னா, சீக்கிரமாக தூங்கினா மட்டும்தான் காலைல சீக்கிரமாக எந்திரிக்கவே முடியும். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஹேபிட் வரல அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க பழகுங்க. நைட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சீக்கிரமாக தூக்கம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம தூக்கம் பத்தலைன்னும் போது நைட் ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக தூங்கிடுவோம். அது ஒன்று இருக்குது. அண்டு ஃபோன் பார்த்து பார்த்து ஃபேஸே ரொம்ப டல் ஆகிடுச்சு, அதையும் மாற்றணும். So bye.